வீடு கட்டுதல் தொடர்பான உங்கள் கேள்விகள் மற்றும் புதுப்பிப்புகள் பற்றிய எங்கள் நிபுணர்களின் ஆலோசனையை பெற கருத்துக்கள் பெட்டியில் கேளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யவும். தளங்களின் வகைகளை பொறுத்தவரை சந்தையில் பல விருப்பத் தேர்வுகள் உள்ளன. தளங்களின் வகைகள் மற்றும் அவற்றின் தரம் மற்றும் அவற்றின் வடிவத்தையும் பார்ப்போம். முதலில் மார்பிள் கிரானைட் ஃப்ளோரிங். ஆடம்பரமான மற்றும் நீடித்த தரையை பற்றி நாம் பேசினால் முதலில் நினைவுக்கு வருவது பளிங்கு அல்லது கிரானைட் தரை. இதை பல வண்ணங்களில் செய்யலாம். இவை மிகவும் பிரபலமானது, அத்துடன் விலை உயர்ந்தவை. இரண்டாவது மரத்தளம். இது பல வகை ஷேட்கள் மற்றும் வடிவங்களை கொண்டுள்ளது. இதற்கு நிறைய பராமரிப்பு தேவைப்படும், அத்துடன் விலை உயர்ந்தது. மூன்றாவது கிரானைட் டைல்ஸ் ஃப்ளோரிங். இவை மிகவும் பிரபலமானவை. பல்வேறு வடிவமைப்புகள், வண்ணங்கள் மற்றும் அளவுகளில் கிடைக்கின்றன. இவை மிகவும் நீடித்தவை மற்றும் நடைமுறைக்குரியவை. இவற்றை பராமரிக்க வேண்டிய அவசியமில்லை. நான்காவது கான்கிரீட் தளம். இது மிகவும் வலுவான மற்றும் நீடித்த தளம். இந்த கான்கிரீட் தளம் நீண்ட காலமாக உள்ளது. ஆனால் தற்போது அது புதிய வடிவத்தில் கிடைக்கிறது. அல்ட்ராடெக் மாக்ஸ்ஷீன் போல இது உயர்தர மெருகூட்டப்பட்ட தரையாகும். இன்று மிகவும் பிரபலமாக உள்ளது. இது தவிர இன்னும் சில வகை தரைகள் உள்ளன. எஸ்பிசி மற்றும் வைனல் போன்றவை. தரையமைப்பு பற்றிய சில விஷயங்கள் இவை. இது தொடர்பாக ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள கருத்து பிரிவில் எங்களுக்கு தெரியப்படுத்தவும். வீடு பற்றிய விவரங்களை அல்ட்ராடெக்கில் பாருங்கள்.